இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், இலங்கை கண்டியில் பிறந்தவர் நடிகர் ஜே கே ரித்தீஸ். இவர் சின்ன பிள்ளை என்ற படத்தில் நடித்ததன் மூலம் சினிமா துறையில் அறிமுகமானார். மேலும் இவர் பல படங்களை தயாரித்து இயக்கியும் உள்ளார். மேலும் இதனைத் தொடர்ந்து திமுகவில் உறுப்பினராக இருந்த ஜே கே ரித்தீஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். பின்னர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திமுகவை விட்டு விலகி அதிமுகவில் இணைந்தார். இதனைத் தொடர்ந்து நாயகன் என்ற படத்தில் நடித்ததன் மூலம் அவர் பெருமளவில் பிரபலமானார். மேலும் அவர் தற்போது வெளியான எல்கேஜி படத்திலும் நடித்திருந்தார். ஜே கே ரித்தீஸ்க்கு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கேதீஸ்வரி என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. மேலும் இவர்களுக்கு இரு மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் நடிகர் ரித்தீஸ் ராமநாதபுரம் பாஜக வேட்பாளர் நாயனார் நாகேந்திரன் என்பவரை ஆதரித்து பிரச்சார பணிகளில் ஈடுபட்டு வந்தார். இந்நிலையில் நேற்று அவர் வீட்டில் ஓய்வெடுத்த நிலையில் மாரடைப்பு ஏற்பட்டு திடீரென உயிரிழந்துள்ளார். இது அரசியல் கட்சி மற்றும் திரையுலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் எல்கேஜி படத்தில் ரித்தீசுடன் இணைந்து நடித்த நடிகர் ஆர்ஜே பாலாஜி வருத்தம் தெரிவித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஜே கே ரித்தீஸ் அவர்களின் இறப்புச் செய்தியை கேட்டது எனக்கு பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. என்னால் இதை நம்பவே முடியவில்லை. அவருக்கு வெறும் நாற்பத்தி ஆறு வயதுதான் ஆகிறது. அவர் எனக்கு ஒரு நல்ல சகோதரர். அவர் பலருக்கு உதவியதோடு பலருடைய வாழ்க்கையை மாற்றியுள்ளார். இந்த வலியை விவரிக்க என்னிடம் வார்த்தையே இல்லை என வருத்தத்துடன் பதிவிட்டுள்ளார். தற்போது இந்த பதிவுக்கு தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. மேலும் இவருடைய இழப்பிற்கு பல அரசியல் தலைவர்கள் மற்றும் சினிமா நடிகர்கள் என அனைவருமே இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க. மேலும் இந்த தகவல்கள் தான் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் இது போல பரபரப்பான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.